அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். A.J.S ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்து நான்கு விதிகள். A.J.S அப்பா ஜோதிட சூத்திரம், திருமண பொருத்த திறவுகோல். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் வயசு இருபத்தி நாலு தான் நடக்குது. திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு அவங்க அம்மா நினைக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு சின்ன வயசுலேயே அப்பா தவறி போயிட்டார். அப்போ பாருங்கள், இவருக்கு தவறி போனதுக்கான காரணத்தை கூட இதில் ரொம்ப லகுவாக எடுத்து சொல்லுது. இவர் பிறந்தபோது ராகு திசையில் புதன் பத்தியில் பிறந்தார். அந்த காலகட்டத்தில் இவர் பார்த்தீங்கன்னாக்கா இரவில் பிறந்தவர். பகலில் பிறந்தவருக்கு சூரியன் தந்தையாகிறார், இரவில் பிறந்தவருக்கு சனி தந்தையாகிறார். இதுதான் ஷட்பல கணிதத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஷட்பல கணிதம் என்பது ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம், காலபலம், ஜேஷ்டாபலம், நைச்சிரிக்க பலம். காலபலத்திலே ஒரு பலம், ஷட்பல கணிதத்திலேயே காலபலம் ஒரு பலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலபலத்தினுடைய அடிப்படையிலே இரவில் பிறந்தவருக்கு சனி பகவான் தந்தையாகிறார். இவருடைய ராகு திசையில் பிறந்தது, லக்னாதிபதியே சனி நீச்சமாகி இருக்கிறார். அதிலே ராகு திசை நடக்கிறது. ராகு தந்தைக்காரகனா பார்த்தீங்கன்னா நீச்சசாரம் ஏறினார். அப்போ இவருடைய ஜென்ம நட்சத்திரம் நீச்சசாரம் ஏறி இருப்பதால் இவர் இந்த குழந்தை தகப்பனற்றவராக மாறுகிறார். ஆக தகப்பன் சிறு வயசிலேயே முகத்தை பார்க்காமலேயே இறந்துவிட்டார். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்துக்கு ஜன்ம நட்சத்திர அதிபதி சதயம் நட்சத்திரத்திலே பிறந்ததால் இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி ராகுவாகிறார். இவர் முதல் குழந்தை என்பதற்கான விதியும் இதிலே இருக்கிறது. ஏனென்றால் நின்றது சந்திரனின் வீடு, தலைமை பண்புடைய சந்திரன் வீடு. அந்த சந்திரன் வீட்டிலே ராகு நின்றார், இரண்டாவது தலைமை பண்பு. மூன்றாவது மூத்த சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய தந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய சனிச்சாரத்திலே ஏறினார், மூன்றாவது தலைமை பண்பு. அவர் நின்ற வீட்டதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்றார், நான்காவது தலைமை பண்பு. எனவே இந்த குழந்தை முதல் குழந்தை என்பதற்கான விதி அதிலே இருக்கிறது, துருவ கணிதம். இதற்கு இளைய சகோதரம் இல்லை என்பதை ஜன்ம நட்சத்திராதிபதி சனி பகவான் ஜன்ம நட்சத்திராதிபதியான ராகு நீச்சம் பெற்ற சனிச்சாரத்தில் ஏறியதால் இளைய சகோதரன் இல்லை, இளைய சகோதரி இல்லை, கனிஷ்ட குழந்தை என்பதை இது காட்டுகிறது. அப்பொழுது இந்த ஜாதகம் ஏகம். இப்படி துருவ கணிதம் முதலாக இன்னும் சொல்லப்போனால் இதில் இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்துக்கு சொல்ல வேண்டிய எல்லா கணித முறைகளையும் நம்மால் இதிலிருந்தே எடுத்துக்கொள்ள முடியும். அப்படியானால் ஜன்ம நட்சத்திராதிபதி ஏழாம் பாவத்திலே நின்று கலஸ்திர பாவத்திலே நின்று ஜன்ம நட்சத்திர அதிபதியாகி நீச்சம் பெற்ற சனிச்சாரத்திலே ஏறுவதால் இது களத்திர தோஷ ஜாதகம். இப்போ ராகு திசையில் பிறந்து குரு திசையில் ராகு புத்தி நடக்குது. இந்த பதினாறு வருஷம் முடியறதுக்குள்ளார இருபத்தஞ்சி வருஷம் அஞ்சு மாதம், இருபத்தி மூணு வருஷம் ஒம்பது மாதம் நடக்குது. அப்படியானால் இன்னும் ஒன்னே முக்கால் வருஷம் இன்னமும் குரு திசையில் ராகு புத்தி தான் இருக்குது. ராகு லக்னத்துக்கு ஏழில் இருக்கார். ஜென்ம நட்சத்திர அதிபதியும் அவரே, புத்திநாதனும் அவரே. கலஸ்தரஸ்தானத்திலே நின்று நீச்ச சாரத்தில் ஏறி இருப்பதால் இப்பொழுது திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திற்கு ஒரு முக்கியத்துவம் இருந்தாலும் கூட களத்திர தோஷம் அப்படிங்கிறது மிக கடுமையான தோஷமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். தோஷத்தை தரக்கூடிய கிரகம் சனி பகவான். இப்போ இந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு நாலாம் பாவாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று நின்றார், குருவுடன் கூடினார். செவ்வாய் குரு சனி ஆகிய மூவருமே பாருங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஒன்றாம் பாதம், குரு சுக்கிரனுடைய ஒன்றாம் பாதம், சனி சுக்கிரனுடைய மூணு கிரகமுமே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கு. சுக்கிரனும் அங்கே உச்சமாக இருக்கிறார். நீச்சன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமானால் நீச்சபங்க ராஜ ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னால் சனி பகவான் நீச்சபங்கம் ஆகிவிட்டார் அல்லவா? அப்படி நீச்சபங்கம் ஆகிவிட்டார் என்று சொன்னால் தந்தை எப்படி இறந்தார்? ஒன்று. இளைய சகோதரன் வராமல் போனது ஏன்? ரெண்டு. இப்பொழுது இந்த ராகு புத்தி வந்த காலத்திலிருந்து திருமணத்திற்கான ஒரு முஸ்தீபு எடுக்கப்பட்டிருக்கிறதே, அது எதனால்? மூணு. நாலு. திருமணம் என்றால் பயம் வந்து அந்த பெண் வேண்டாம் என்று கதறி அழுகிறாளே, அதற்கு காரணம் என்ன? ஐந்து. எனவே களத்திர தோஷத்தை தருகிறது என்ற தீர்மானமாக ஒரு ஜாதகத்திலே பொருள் காரகம் உயிர்காரகம் என இரண்டு பலன்கள் இருக்கின்றன. அந்த இரண்டு பலன்களை தனியாக பிரித்தெடுக்க முடியாமல், பிரித்தெடுக்க தெரியாமல் இருக்கக்கூடிய நிலைதான் இந்த ஜோதிட உலகத்திலேயே பெரும்பாலான ஜோதிட ஜாம்பவான்கள் என்று சொல்லக்கூடிய அனைவரிடத்திலும் நான் பார்த்த வரையிலும் இந்த இரண்டு பிரிவுகளை அவர்களால் பிரித்தெடுக்க தெரியவில்லை, பிரித்தெடுக்க முடியவில்லை. அதற்கான காரணமும் காரியமும் சூட்சமும் அவர்களுக்கு விளங்கவே இல்லை என்பதை அறிந்த நான் இறைவனுடன் மன்றாடி வேண்டி கேட்டதற்கு இறைவனே இறங்கி வந்து இந்த சூட்சமத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
அப்படிப்பட்ட ஒரு ஜோதிட ரகசியம்தான் அப்பா ஜோதிட சூத்திரம். அப்பா ஜோதிட சூத்திரம் திருமண பொருத்தத்திற்காக தனியாக வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான விதி. இந்த அறுபத்தி நான்கு விதிகளை கொண்டு ஆண் குழந்தை வேண்டுமா, பெண் குழந்தை வேண்டுமா, வம்சம் தழைப்பதற்கு என்ன செய்யலாம், எப்படி இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஐந்தாம் பாவாதிபதி குழந்தை பாக்கியத்தை தருவாரா, குரு தருவாரா, அல்லது இவர்களை கடந்து வேறு யாரேனும் தருவாரா, தர முடியுமா போன்ற எல்லா கேள்விகளுக்குமான தெளிவான, கண்ணாடியில் முகம் பார்ப்பது போன்ற மிக தெளிவான ஒரு விளக்கத்தையும் விடையையும் நீங்களே கண்டு ரசிக்கக்கூடிய அற்புதமான விதிகளை கொண்டது அப்பா ஜோதிட சூத்திரம். எனவே இப்போருக்கு திருமண காலம் என்றால் லக்னம் மற்றும் இரண்டாம் பாவ தொடர்பு இல்லாமல் இருவருக்கு திருமணம் நடக்காது. ஆனால் இப்பொழுது களத்திர தோஷ ஜாதகமாக இருந்து ராகு இருப்பதால் ஏழிலிருந்து நீச்சசாரம் ஏறியதால் இந்த காலத்திலே திருமணத்தை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் புத்திநாதன் வேகமாக களத்திர தோஷத்தை தருவதற்கு இப்பொழுது அவர் முஸ்தீபாக இருக்கிறார். இந்த காலத்தை தவிர்ப்பது நல்லது. ஆனாலும் கூட மிக அவசியமான சூழ்நிலையில் திருமணம் செய்ய வேண்டி வந்தால் இந்த விதியானதை செயல்படாமல் தடுத்து நல்ல கணவனை, களத்திர தோஷம் வராத கணவனை இந்த ஜாதகத்திற்கு இணைக்கக்கூடிய விதியையும் அப்பா ஜோதிட சூத்திரத்திலே இருக்கிறது. ஆத்மா ஜீவா சரீரா முறையிலே கிரகங்களை இணைத்து ஜென்ம நட்சத்திர அதிபதி ஆணினுடைய ஜாதகத்திலே இந்த ராகு பகவான் நல்ல நிலையிலே ஆத்மா ஜீவா சரீராவாக இருந்து ஆணினுடைய ஜென்ம நட்சத்திரத்தை தொட்டாலோ அல்லது ஆணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி இந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய ராகுவை ஆத்மா ஜீவா சரீரா முறையில் தொடர்பு கொண்டாலோ இந்த சாபமானது விலகி அவர்களுக்கு இந்த சாப நிவர்த்தியை தருகிறது. கோயிலுக்கு சென்றால் எப்படி சாப நிவர்த்தியை தருகிறார்களோ அதுபோல கிரகங்களுடைய பரிவர்த்தனையின் காரணமாக, கிரகங்களுடைய அனுகிரகத்தின் காரணமாக யார் சாபத்தை தந்தாரோ அவர் மூலமாகவே அந்த சாப நிவர்த்தியையும் பெற முடியும். அதுபோல அப்பா ஜோதிட சூத்திரமானது கிரகங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய சாபத்தை, கிரகங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சாப நிவர்த்தியை கண்டறிந்து அதற்கான பொருத்தத்தை சேர்த்தால் அந்த சாபம் விலகி யோகமாக மாறி அவர்களுக்கு வம்சம் தழைக்க குழந்தை பாக்கியம் உண்டாகி நீடில் வாழ்வார்கள். இந்த விதியை அறுபத்தி நாலு விதிகளாக வகுக்கப்பட்டிருக்கிறது அப்பா ஜோதிட சூத்திரத்தில். இது பொருள் காரகத்திற்கு ஒரு விதி. ராகு புத்தி நடக்கிறது பாருங்க, குரு தசை நடக்கிறது, ராகு புத்தி நடக்கிறது. இப்போதும் இவர் படித்து கொண்டுதான் இருக்கிறார். நீச்ச சாரம் என்றால் நீச்ச பலனாக கிடைக்கிறது இல்லை, கல்வியை கற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்.
சனியை தொடும்போது குருவை தொடுகிறார், குருவை தொடும்போது செவ்வாயையும் தொடுகிறார், செவ்வாயை தொடும்போது அவர் சுக்கிரனையும் சேர்த்தே தொடுகிறார். எனவே உச்ச சு உச்சம் பெற்ற சுக்கிரனைத்தான் இறுதியாக தொடுகிறார்கள். எனவே அங்கே நீச்சபங்கம் உண்டாகிறது. ஆனால் அது பொருள் காரகத்துவத்திற்கு பொருந்துகிறது. ஆனால் நீச்சம் பெற்ற சனியின் சாரத்திலே ஜன்ம நட்சத்திராதிபதி ஏறி இருப்பதால் களத்திர தோஷம் என்பது மிக கடுமையாக இருக்கிறது என்பதை மறுக்காமல் வெறுக்காமல் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விதி. எனவே பொருள் காரகத்துவம் வேறு விதமாக வேலையை செய்யும், உயிர்காரகத்துவம் இன்னொரு விதமான வேலையை செய்யும் என்பதை இந்த ஜோதிடர்கள் புரிந்து கொள்ள முடியாத காரணத்தினால், தெரியாத காரணத்தினால், உணராத காரணத்தினால் இரண்டையும் பிரிக்க தெரியாமல் ஒரு விதமான பலனாக சொல்லி சமாளித்து வாழ்க்கையை கழிக்கிறார்கள். அதனால் பொருத்தம் பார்ப்பதிலே தவறு ஏற்படுகிறது, கணவன் மனைவி பிரிவு ஏற்படுகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் வம்சம் தழைக்காமல் போகிறது. அதனால் பல பிரச்சனைக்கு ஆளாகிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் கிடைக்கக்கூடிய நன்மையை, உண்மையை, சகாயத்தை அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விதிகளை அவர்கள் முழுமையாக கற்காத காரணத்தினால் மக்களுக்கு கிடைக்காமல் போகிறது. இப்பொழுது இறைவன் அவரே இறங்கி வந்து இந்த தோஷங்களையெல்லாம் சாபங்களையெல்லாம் உயிர்காரகத்துவத்தை எப்படி நீக்குவது என்பதை மிக தெளிவாக விளக்கியிருக்கிறார். இந்த பொற்காலத்தை நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரம் கற்க விரும்பினால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஜாதகம் பார்க்க, மற்ற விதிகளை தெரிந்து கொள்ள, ஆன்லைன் வகுப்பின் மூலமாக நீங்கள் படிக்க, எல்லாவற்றுக்கும் இதை நீங்கள் உபயோகப்படுத்தி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களையும் நீங்கள் தீர்ந்து உங்கள் நல்வாழ்வு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.